ரெண்டுமே இருக்கு. நம்முடைய தரத்தை அறிந்து கொள்ளக்கூடாது. அன்பு, நான் ஒரு தப்பு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பு என்பதுதான் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வது. அவன் வயசு என்ன, என் வயசு என்ன, நான் எப்பேற்பட்ட ஆளு, அங்கே போய் மன்னிப்பு கேட்பதா? சால்பு என்பதற்கு என்ன முறைகள், எப்படி கண்டுபிடிக்கிறது? சால்பு என்பது யாதனியும் தோல்வி துளையல்லார் முன்கொளல். நமக்கு சமம் இல்லாத இடத்திலே கூட நான் இப்படி நடந்துக்க கூடாது என்று நம்மை விட 20-30 வயசு இளையவரிடத்திலே கூட கேட்டு மன்னிப்பு கேட்டுக் கொள்வதற்கு பேர் தான். இதற்கு சார்பு இருக்குதா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கான முறைகள் வள்ளுவர் சொல்வார். தோல்வி, நம்முடைய தோல்வியை துளை, துளைன்னா சமம், சமம் இல்லாத இடத்தில் ஒப்புக்கொள்வது. அந்த சால்புக்கு என்ன வேண்டும்? அன்பு வேண்டும். ஒரு தப்பு செய்துவிட்டால் நாணப்பட வேண்டும், வெட்கப்படணும். ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டேன், ஏதோ ஒரு உணர்ச்சி செஞ்சுட்டேன், ஒப்புக்கொள்ளணும், நாணப்பட வேண்டும். இனி இப்படி நடக்கக்கூடாது. நான் ஒப்புரவு நிலையான பயன் கொடுக்கும். இதெல்லாம் நிலையான பயன். இதை உருவாக்கியவர்கள் 7 அறங்காவலர்கள். அதை கூட ஒருவர் இல்லைன்னு சொன்னார் அது ஜெயக்குமார். அதனால் அது யார் இருந்தாலும் இல்லாவிட்டால் மனிதர்கள் வருவார்கள் போவார்கள். நிலையான சில செயல்கள் அப்படியே நின்று கொண்டே இருக்கும், உரிய பயனை வழங்கிக் கொண்டே இருக்கும். சூலூரிலே ஒரு குடம் தண்ணீருக்காக பல கிலோமீட்டர் தூரம் நின்றவர்கள் உண்டு. அப்படிப்பட்ட சூலூருக்கு குடிநீர் கொடுப்பதற்கு என்னுடைய சொத்தை இழந்தால் பரவாயில்லை கொடுப்பேன் என்று கொடுத்தவர் தான் SRS அவர்கள். கோவையிலே இருக்கின்ற அந்த தொடக்க கூட்டுறவு வங்கி, ஒரு நகரத்துடைய தொடக்க கூட்டுறவு வங்கி எப்படி இருக்கிறதோ அப்படி ஒரு கூட்டுறவு வங்கி இந்த சூலூரிலே உருவாக வேண்டும் என்று தான் தான் அந்த கூட்டுறவு வங்கியின் தலைவர் தனக்கு என்று எடுத்துக்கொள்வதற்கு உரிமை உண்டு ஒரு குறிப்பிட்ட தொகை, அந்த தொகையை எடுத்துக்கொள்ளாமல் அதை அப்படியே வைத்து கட்டடம் கட்டி வீடுகளில் கட்டி கொடுப்பவர் தான் சேர்மன் கருப்பண்ண தேவர்.